ஹாய் நண்பா, ஆஹ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், பைக்கை பற்றி விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக சொல்லிகிட்டே இருக்கேன் நண்பா. இன்றைக்கி எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் சர்வீஸ் எல்லாருமே பண்ணுறாங்க. வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது சரியாக தப்பாங்கிறத விட அதில் நிறைய விஷயங்களை வந்து நிறைய தப்பு பண்ணுறாங்க நண்பா. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பைக்கில் இப்போ இசியூலாம் வந்துருச்சு, ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ஐட்டமாக சென்சார்ஸாக மாறிட்டு வாட்டர் சர்வீஸ் வந்து எப்போதுமே வந்து ரொம்ப அதிகமாக பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய பேர் சும்மா போயிட்டு வந்தாலே டூ டேஸ்லேயே ஒரு வாட்டி வாட்டர் சர்வீஸ் ஷோரூம் போயிடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்புறம் வீக்லி டூ வீக்லி வைஸ் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து சுத்தமாக தவிர்த்துருங்க. வாட்டர் சர்வீஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, பெயிண்ட் குவாலிட்டிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அடியாக ஆரம்பிக்கும். வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது நல்லது தான். எப்போனா வண்டியில் நிறைய சகதிகள் சேறு அதுமாரி அதிகமாகும் பட்சத்தில் வாட்டர் சர்வீஸ் நல்லா பண்ணலாம், செயினை வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வீட்லேயே நார்மலாக மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை வச்சு தட்டி மட்டும் விட்டுக்கிட்டாலே போதும். பண்ணும்போது என்னன்னா, ஏபிஎஸ் சென்சார் இருக்குது, கீழே சைடு சென்சார் இருக்குது. இப்போ வர பைக்ஸில் கீழே சாஞ்சா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சென்சார்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து வாட்டர் சர்வீஸ் வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பண்ணணும். வாட்டர் சர்வீஸ் பண்ணி முடித்தோடனே அங்கே எங்கெல்லாம் சென்சார்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஏர் பிடிச்சி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நண்பா ரொம்ப வாட்டர் சர்வீஸுங்கிறது வந்து தேவைங்கிற பட்சத்தில் மட்டும் பண்ணுங்கள், அடிக்கடி வாட்டர் சர்வீஸ் பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடத்துல வந்து என்னென்னா, அந்த பியூரிஃபை வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க. அதில் உள்ள வாட்டர் சர்வீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும், வண்டி வந்து சூப்பராக மெயின்டைன் ஆகும், துரு பிடிக்காது, ரஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சைலன்சர் கோட்டிங்லாம் அப்ளை பண்ணி வச்சுங்க நண்பா. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த துரு பிடிக்கிறதுலேருந்து ரொம்ப ரொம்ப நம்ம வெளில வரலாம். ஏன்னா நம்ம கீழே போனாலே டேரெக்டாக வந்து அந்த ஃப்ரண்ட் இன்ஜினில் வர அந்த சைலன்சரு ஃப்ரண்ட் இன்ஜின் பேல தான் ஃபுல்லாகவே சேறு படியும். அதெல்லாம் வந்து வாட்டர் சர்வீஸை வந்து பண்ணும்போது ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் சர்வீஸை பண்ணும்போதே அந்த அந்த ரேடியேட்டரில் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிடுறாங்க. நிறைய பைக்கில் வந்து ரேடியேட்டர் ப்ராப்ளமும் வருது. முன்னாடி வந்த ஸ்ப்ளெண்டரே அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியும் கிடையாது, ரொம்ப சென்சார்ஸ் கிடையாது, வாட்டர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சீட்டை கழட்டிட்டு ஃபுல்லாக தண்ணி அடிப்பாங்க, அப்போல்லாம் எதுவுமே பிரச்சனை வராது. நம்ம வண்டியில் வந்து சீட்டை கழட்டுற ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துகிட்டு கழட்டிட்டு அடிச்சிடுறாங்க. பீஸ்லேருந்து ஈஸி ஓரி எல்லாமே தண்ணியில் பட்டுருது. அந்த மாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏர் பிடிச்சி விட்டுங்க. மற்றபடி கீழே சைடில் செயினில் வீல் ஆர்ச்சில் இங்கெல்லாம் வாட்டர் சர்வீஸ் அடிங்க. அஞ்சு இடத்துல வாட்டர் சர்வீஸ் விடுங்க. என்னடா இது எல்லாமே தெரிஞ்ச இடம் தெரிஞ்ச இடம் அப்படின்னு சொல்கிறியே, இப்போ உள்ள காலகட்டம் அப்படி ஆயிடுச்சு. எல்லாமே எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ் ஆகிட்டு சென்சார் ஆகிட்டு. அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணணும் நண்பா. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாமே ஹெவி காஸ்ட்டில் போயிட்டு இருக்குது. வண்டி வாங்குறது பிரச்சனை இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது நண்பா. அதனால் கேர்ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் பண்ணுங்கள்.